திருமணத்திற்கு பிறகான மனவிலகல் ஏற்படுவதற்கான காரணங்கள். குடும்பச் சூழ்நிலை. பிறந்த வீடு, புகுந்த வீடு இரண்டும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் முக்கியம். இருவரில் ஒருவருக்கும் குடும்ப உறவுகளில் நெருக்கமில்லையெனில் மனவிலகல் ஏற்படலாம். தொடர்புகள் வலுவாக இல்லாதபோது தனிமையால் பிரிவுகள் விரைவாகத் தோன்றும். இரண்டு, பணச் சம்பந்தமான பிரச்சனைகள். கணவன் மனைவிக்குள் பணம் செலவழிப்பதில் வெளிப்படைத்தன்மை இல்லாதால் நம்பிக்கை சீரழியும். பணம் குறித்த புரிதல் இல்லையெனில் சந்தேகம், அவமதிப்பு ஏற்படலாம். அன்பும் நம்பிக்கையும் இல்லாத இடத்தில் உறவு நிலைத்திருக்க முடியாது. தீன் சமூக ஊடகப் பயன்பாடு. ஒருவர் அதிகம் பயன்படுத்தும் போது மற்றொருவர் அதனை ஏற்க இயலாத நிலை உருவாகிறது. தவறான நேரத்தில் மொபைல் பயன்பாடு உணர்வு பிணைப்பை பாதிக்கும். இதனால் கருத்து வேறுபாடும் மனவிலகலும் ஏற்படலாம். நாலு, உணர்ச்சி பிணைப்பு குறைபாடு. அக்கறை, கவனிப்பு, விட்டுக் கொடுத்தல் இல்லாத உறவுகள் விரிசலை ஏற்படுத்தும். சண்டையின் போது குற்றம் சாட்டும் பண்பு உறவுகளை தளர வைக்கும். அரைக்குறையான அறிவுரை உறவினரிடமிருந்து வந்தால் பிரிவு உறுதியானதாக மாறும். அஞ்சு, குழந்தை பிறப்புக்குப் பின் ஏற்படும் தலைமுறை வேறுபாடு. முந்தைய தலைமுறை மற்றும் தற்போதைய தலைமுறை வளர்ப்பு முறையில் வேறுபாடுகள் உண்டு. இதனால் மாமனாரும் மாமியாரும் பலமாக இருப்பதற்கு பதிலாக மன அழுத்தம் ஏற்படலாம். தலைமுறை மாற்றம் புரிதலுடன் இருக்கவில்லை என்றால் தொடர்ச்சியான மோதல் வரும். ஆறு, இன்றைய தலைமுறை மனவலிமை குறைபாடு. பொதுவாக தாமாக எதிர்கொள்ள வேண்டிய சிக்கல்களில் மனவலிமை குறைவாக இருக்கிறது. பிரச்சனைக்கு நேரடியாக பேசாமல் சோசியல் மீடியாவில் மூழ்கிவிடும் நிலை காணப்படுகிறது. இது உணர்வு தொடர்பை மங்கச் செய்து பிரிவுக்கு வழிவகுக்கும். ஈகோ இல்லாமல் பத்து நிமிடங்கள் நேரமிட்டு பேசினால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதல் தவறை பார்ப்பதற்குப் பதிலாக தன்னை பார்ப்பது நல்ல தொடக்கம். சிரமங்களை தகர்த்து வைக்கும் சக்தி உண்மையான உரையாடலில்தான் இருக்கிறது. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.